நமஸ்காரம். ஸ்ரீமான் வெங்கடநாதாரிய கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரியவர்யோ மே சந்நிதத்தாம் சதா ஹ்ருதி. இன்னைக்கு உலகத்துக்கு தாயான ஸ்ரீ ஆண்டாளுடைய திருக்கல்யாணம். வேயர் புகழ் வில்லிபுத்தூர் ஆடிப்பூரம் மென்மேலும் மிக விளங்க விட்டு சித்தன் தூய திருமகளாய் வந்து அரங்கனார்க்கு துழாய் மாலை முடிசூடி கொடுத்த மாதே நேயமுடன் திருப்பாவை பாட்டாரைந்தும் நீ உரைத்த தையொரு திங்கள் பாமாலை ஆய புகழ் நூறுடன் 43 அன்புடனே அடியேனுக்கு அருள் செய் நீயே. ஸ்ரீ ஆண்டாளுடைய திருக்கல்யாணத்தை பத்தி பார்க்கலாம். ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். ஆடிப்பூரம் தன்னிலே அன்புடன் காலையிலே நாடி மலரெடுக்க விஷ்ணு சித்தர் நந்தவனத்தில் வந்தார். காலையினில் 10,000 கோடி கதிரவன் உதயம் ஆனார் போல் கோலமுடைய துளசிவனத்தில் குழந்தை வடிவினை கண்டோகந்தார். வாரி அவர் எடுத்து வாழ்த்தி மடியில் வைத்து கோரி மகிழ்வுடனே விஷ்ணு சித்தர் கொண்டு வந்தார் தன் கிரகத்தில். ஆசையுடன் பெண்மணிக்கு அழகியதோர் தொட்டிலிட்டார். வாசமலர் கோதை என வாஞ்சையுடன் பெயருமிட்டார். தவழ்ந்து வந்தாள் பெண்மணியும் தளிர் நடையும் தான் நடந்தாள். மகிழ்வுடனே பருவமதாய் மார்கழியில் நோன்பு செய்தாள். வாசமலர் மாலையை வடபத்திரர் கழிக்க வைத்திருந்ததை ஆசையாய் தன் கழுத்தில் சூடி களைந்தவள் அன்புடன் வைத்து மகிழ்ந்திருந்தாள். மங்கை பருவமதில் கோதை ஸ்ரீரங்கநாதரை மணக்க பொங்கி மகிழ்வுடன் புத்தியில் கோதை நினைத்திருந்தாள். புத்தியில் கோதை நினைத்திருந்தாள். எப்படி ரங்கநாதரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு அவ நினைச்சுட்டு இருக்கா. அந்த சமயம் பார்த்து அவ அப்பாவும் திருத்தகப்பனார் பெரியாழ்வார், அம்மா உனக்கு கல்யாணம் பண்றதா இருக்கேம்மா அப்படின்னு சொல்றார். தான் நினைக்கவும் தன்னுடைய திருத்தகப்பனாரும் ஆச்சாரியருமான பெரியாழ்வார் இப்படி சொல்லவும் உடனே அவள் என்ன சொல்றா, மானிடவர்க்கென்று பேச்சுப்படியில் வாழகில்லேன் கண்டாய் அப்படின்னு விடுறா. என்னம்மா இப்படி சொல்ற, நீ என்ன சொல்ற அப்படிங்கிறார் அப்பா. இல்லப்பா, நீ மனுஷாளுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுத்தேன்னா நான் பண்ணிக்க மாட்டேன்ப்பா அப்படிங்கிறா. பின்ன பெருமாளை பண்ணிக்கணும்னு நினைக்கிறியா நீ அப்படிங்கிறார். ஆமாம்ப்பா அப்படிங்கிறா. இதெல்லாம் நடக்குமாம்மா, என்ன நீ இப்படி சொல்ற அப்படிங்கிறார். நடக்கும்பா, கட்டாயமா நடக்கும்பா அப்படின்னு சொல்றா. உடனே சரிம்மா, நான் வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 106 பெருமாள் பேரையும் சொல்றேன், நீ எந்த பெருமாளை பண்ணிக்கிறியோ சொல்லு, அந்த பெருமாள் நமக்கு அனுகிரகம் பண்ணட்டும் அப்படிங்கிறார் அவ அப்பா. இப்படியெல்லாம் கேட்கும்போது ஆண்டாளுக்கு என்ன வயசு இருக்கும்னு நினைக்கிறேன்? 5 வயசு. அந்த நாள்ல எல்லாம் சின்ன வயசுலயே கல்யாணம் பண்ணிடுவா. சரிம்மா, ஒவ்வொரு பெருமாள் பேரா சொல்லின்னு வரேன், நீ சொல்லு அப்படிங்கிறார். திருமலையில இருக்காரே அந்த திருவேங்கடமுடையான பண்ணிக்கிறியா அப்படிங்கிறார். அப்பா, குபேரனுக்கு கடன் கொடுத்து கொடுத்தே இன்னும் முடியலப்பா அது அப்படிங்கிறா. சரி, திருமாலிருஞ்சோலை அழகரை பண்ணிக்கிறியா? ஆஹா, சிலம்பாரம் அந்த சோலைகளையும் அவர் கழிச்சு கழிச்சு அதுல மயங்கிண்டு உட்கார்ந்து இருக்கார்ப்பா. சரி, கீழ் திருப்பதியில இருக்காரே கோவிந்தராஜ பெருமாள், அவரை பண்ணிக்கிறியா? அப்பா, தலையில மரக்கால வச்சிருந்த அந்த குபேரனுக்கு பணத்தை அளந்து அளந்து கொடுத்தே அவரால முடியலப்பா. சரிம்மா, திருவள்ளூர் வீரராகவ பெருமாளை பண்ணிக்கிறியா? வெறும் வீரராகவர்னு சொல்லிட்டியேப்பா, வைத்திய வீரராகவர். கையில எப்ப பார்த்தாலும் ஸ்டெதாஸ்கோப்பை வச்சுட்டே உட்கார்ந்துருப்பார். அவர் என்ன எங்க பார்க்க போறார்? ஏதோ தகாரி பெருமாள், அப்பா அவரா யாரெல்லாம் வந்து கூப்பிடுறாளோ அவ பின்னாடி இதோ பாய சுருட்டின்னு வரேன் அப்படின்னு எடுப்பார், கைப்புள்ள மாதிரி போயிடுவார்ப்பா அவர். சரி, பத்ரிகாசிரமம் பத்ரி நாராயண பெருமாளை பண்ணிக்கிறியா? அப்பா 6 மாசம் மூடி கிடக்கும், 6 மாசம் தான் திறந்திருக்கும். அந்த குளிரும் பனிலையும் எப்படிப்பா?
நைமிஷாரண்ய பெருமாள், அப்பா அவர் வெறும் காட்டுல உட்கார்ந்து இருக்காருப்பா, காட்டுக்குள்ள எப்படி இருக்க முடியும்? சரி, புஷ்கரம் பெருமாளை பண்ணிக்கிறியா? அது ஒரே ஜலம்பா, அங்க சளி புடிச்சுடும்பா அப்படிங்கிறா. சரி, சாலக்கிராம பெருமாளை பண்ணிக்கிறியா? போவார் வருவார் எல்லாரும் அங்க இருக்கிற கல்லெல்லாம் சுரண்டி சுரண்டி எடுத்து அந்த மலை சரிஞ்சே விழுந்துடும்பா. சரிம்மா. சிங்கவேள் குன்றம், அப்பப்பப்பா துஷ்ட மிருகங்கள்லாம் இருக்கும்பா அங்க. தெய்வமல்லால் செல்ல ஒன்னா சிங்கவேள் குன்றம் அது, அங்க போய் எப்படி இருக்கிறது? சரிம்மா. திருவல்லிக்கேணி பார்த்த சாரதி, என்னப்பா சம்பிரதாயத்துக்கே ஒத்து வராதவர் அவர் மீசையை வச்சுட்டு உட்கார்ந்துருக்கார், உங்களுக்கே பிடிக்காதேப்பா. சரி, திருநீர்மலை, ஆஹா திருநீர்மலை பெருமாள் பெரியவா யாருக்கும் தெரியாம இந்த கல்யாணம் பண்ணிக்கிறா பாரு, அவள்லாம் வந்து அங்க கல்யாணம் பண்ணிக்கிறாளாம். அவள்லாம் வந்து அந்த மாதிரி கல்யாணம் பண்ணிட்டா பெரியவாளுக்கே தெரியாது அது. இவர் பாட்டுக்கு சாட்சி கையெழுத்து போட்டுன்னு உட்காந்துருக்காரு, அந்த வேலைதான் இவர் அங்க பண்ணிட்டு இருக்காருப்பா அப்படிங்கிறா. இது நம்ம சாஸ்திரத்துக்கு ஒத்துருமா, உனக்குமே இது பிடிக்காதேப்பா அப்படிங்கிறா. திருக்கடல் மல்லை பெருமாள், கட்டாந்தரையில படுத்துன்னு இருப்பார், அவருக்கு ஒரு படுக்க கூட கிடையாதுப்பா. என்னம்மா நீ இப்படி சொல்லின்னு இருக்க? சரி, ஸ்ரீ ரங்கநாதர், மீதி பெருமாள் எல்லாரையும் சொல்லிட்டார், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு காரணத்தை சொல்லிட்டார். கடைசியில ஸ்ரீ ரங்கநாதரை பண்ணிக்கிறியா, ஸ்ரீரங்கம் போறியா அப்படிங்கிறா. சரிப்பா, அவரா காவிரியும் கொள்ளிடமும் மாலையா சூழ்ந்து சுத்தி ஓடுறது, அவர் அழகா மேடா நடுவுல மணல் திட்டுல படுத்துக்கண்டு ஹாயா இருக்கார்ப்பா. அது மட்டும் இல்ல, அன்னைக்கு யசோதா அம்மா கொடுத்தாலே வெண்ணெய், அத கொண்டு வந்து இந்த இடம்தான் இருட்டா இருக்கான், கருப்பா இருக்கான் கர்ப்ப கிரகத்துக்குள்ள, இங்க வந்து சாப்பிட்டா நம்மளை வந்து யாரும் எதுவும் சொல்ல மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்துதான் அந்த வெண்ணைய சாப்பிட்டுன்னு இருக்கார் அவர். பட்டர் கூட சொல்லியிருக்காரே, யசோதை கொடுத்த வெண்ணைய சாப்பிட்டு சாப்பிட்டு ரங்கன் கிட்ட போனாக்க ஒரே வெண்ணெய் வாசனை வரும் அப்படின்னு, அந்த வெண்ணெய் திருடி சாப்பிடுற கிருஷ்ணனை தான்ப்பா நானும் பண்ணிக்கிறதா இருக்கேன் அப்படிங்கிறான். அது மட்டும் இல்லப்பா, ஆழ்வார்கள் எல்லாரும் அவரை பத்தி பாடியிருக்கா. ஆழ்வார்கள் எல்லாரும் புருஷாளா இருந்தா கூட அவ வந்து தன்னை பெண் பாவமா ஆக்கிண்டு பாடினாலும் அதுல மயங்கிடுறார் அவர். அதே மாதிரி அவர் என்கிட்டையும் மயங்கி என்ன மயங்கி இருக்கார்ப்பா, நான் என்னையும் அவர் பண்ணிப்பார்ப்பா, நீ கேட்டு பாருப்பா அப்படிங்கிறா. உடனே ஸ்ரீரங்கத்து பெருமாள் வந்து எப்ப பார்த்தாலும் உற்சவம் கொண்டாடிப்பார், எப்ப பார்த்தாலும் மனுஷ கட்டோட இருப்பார். அது மட்டும் இல்ல, அங்க வந்து சேவிக்கிறவா எல்லாரும் பெண்கள் கோஷ்டி தான் ஜாஸ்தியாம்பாங்க. அதனால எனக்கும் அது சௌரியமா இருக்கும்பா, நான் அவரையே பண்ணிக்கிறேன்ப்பா அப்படிங்கிறார். அவ அப்பாவுக்கு உடனே என்னடா இந்த குழந்தை இப்படி சொல்றாளே, எப்படி பண்றதுன்னு தெரியலையே அப்படின்னு அவர் கவலைப்படுறார். அப்பா சரி நான் பாக்குறேன்ப்பா அப்படின்னு சொன்ன உடனே தந்தையார் அடி பணிந்தாள் கோதை தன் மனதை மொழிந்தாள். சிந்தையில் வெட்கமாய் சிரத்தை கவிழ்த்து செல்வியும் நிற்க கண்டார். பெண் மனிதனை புகழ்ந்தார் ஆழ்வார் பிரியமுடனே மகிழ்ந்தார். கண்மணி நான் உன்னை கஸ்தூரி ரங்கருக்கே கல்யாணம் செய்வேன் என்றார். நல்லதொரு நாள் அமைத்தார் மணவோலை நகரிகமாக படித்தார். நானா தேசத்து அரசர்கள் அனைவருக்கும் நடத்துது அனுப்பி வைத்தார். அன்புடன் 108 திருப்பதி அமர்ந்திட்ட பெருமாளுக்கும் ஆண்டாள் திருமண பத்திரிகை அனுப்பி ஆனந்தமாய் உகந்தார். ஆழ்வார் ஆனந்தமாய் உகந்தார். அவ்வளவுதான். சொன்ன உடனே ஆண்டாள் கனவு காண ஆரம்பிச்சுட்டா. அதுதான் அந்த வாரணமாயிரம் சூழ வலம் செய்து அப்படிங்கிறத கனவு காண்றா. கனவு காண்டதும் தன்னுடைய கனவு கண்ட காட்சி எல்லாத்தையும் தன்னுடைய தோழிமார்கள்ட்ட சொல்றா. அதுக்கு தோழிமார்கள் எல்லாத்தையும் கேட்டுண்டா. ஆண்டாள் சொன்னதெல்லாம் கேட்டுண்டுட்டு, ஐய என்ன நீ ரங்கநாதனை போய் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற, அந்த ரங்கநாதனுக்கு ஒரு சரியான படுக்கை உண்டா? ஆதிசேஷன் மேல படுத்துன்னு இருக்கார். பாக்குறவ அத்தனை பேரும் பயப்படும்படி இருக்கு. அது மட்டும் இல்ல, அங்க எங்கேயான வெளியில போகணும், உல்லாசமா போகணும் நீ அவரோட அப்படின்னா அவர் கருடன் மேல ஏறிட்டு மேல பறந்து போவார். நீ அது மேல ஏறி உட்காந்து போவ, நாங்கெல்லாம் பார்க்க முடியுமா அத? அதனால அதெல்லாம் சரிப்படாது. அது மட்டும் இல்ல, அவர் எப்ப பிறந்தார் தெரியாது, எப்போ அவரோட பிறப்பு என்ன எல்லாம் ஒண்ணுமே தெரியாது, என்ன வயசுன்னு தெரியாது, வயசானவர் அவர். அவருக்கு எப்பவுமே தேங்காயை கூட திருவி கொடுத்தாதான் அவரால் சாப்பிட முடியுமா, அந்த அளவுக்கு வயசானவர். அவரை போய் பண்ணிக்கிறேங்கிறியே நீ அப்படின்னு கிண்டல் மேல கிண்டல் பண்றா எல்லாரும். உடனே அவளே சமாதானம் சொல்லிடுறா, இல்ல இல்ல, நீ வந்து வரிச்சிருக்கிறவர் சரியானவர் தான், அவர் தான் பரதெய்வமே, அவர் தான், இந்த உலகமே அவர் கீழே தான் இருக்கு. நீ வந்து உனக்கு ஏத்த அழகு அவரை வரிச்சிருக்கே, கரெக்டு தான். அவரும் நல்ல சாஃப்டான மெத்து மெத்துன்னு மெத்தையாட்டம் இருக்கும், சாஃப்டா இருக்கும் அவர் படுத்துன்னு இருக்கிற அந்த படுக்கை. அது மட்டும் இல்ல, நல்ல வாசனையா இருக்கும், நல்ல வெள்ளை வெளேர்னு இருக்கும். அதனால நீ வரிச்சிருக்கிறவர் சரியானவர் தான், சும்மா நாங்க கிண்டல் பண்ணினோம் அப்படிங்கிறார். உடனே சரின்னு அப்பா அனுப்பிச்ச இதுக்கு எல்லாரும் வர கல்யாணத்துக்கு. ஆண்டாள் கல்யாண காட்சியை காணவே அந்தணர் பலரும் வந்தார். ஆசையுடன் பல தேசத்து அரசரும் அமைச்சரும் காண வந்தார். யாரெல்லாம் வரான்னு பாருங்கோ. வெங்கட மாமலை வாசனும் வேகமாய் வில்லிபுத்தூரில் வந்தார். மாது கோதையை கல்யாணம் செய்வேன் என்று மனதினில் நினைத்திருந்தார். திருத்தங்கலப்பனும் தேவி கோதை மேல் தீராத மையல் கொண்டார். தேவி கோதையை திருமணம் செய்திட விரும்பியே ஓடி வந்தார். சோலை மலை அழக சுந்தர ராஜரும் கோதை மேல் ஆசை கொண்டார். மாலையிடுவாள் என்று திடமனதுடனே மகிழ்வுடன் காத்திருந்தார். சூடி கொடுத்த பூவை சூடி மகிழ்வேன் என்று வடபத்ரர் நினைத்திருந்தார். சூடி கொடுத்தவளை திருமணம் புரிந்திட ஆசையாய் படுத்திருந்தார். இப்படி எல்லாரும் ஆசையா என்ன பண்ணிப்பா என்ன பண்ணிப்பான்னு வந்து நிக்கிறா. அப்படி இருந்து அவ யாரையும் பண்ணிக்கல. கடைசியில ரங்கநாதரை கல்யாணம் பண்ணிக்கிறா. ரங்கநாதரை கல்யாணம் பண்ணிட்டு எல்லாம் மாலை சாத்தி மாலை மாற்றினாள் கோதை மாலை மாற்றினாள் அப்படின்னுட்டு எப்படி ஆண்டாள் வந்து வடபத்திரசாயிக்கு தன்னுடைய சின்ன மனசுக்குள்ளேயே கல்யாணம் பண்ற மாதிரி கனவு கண்டு எல்லாம் பண்ணியிருக்கா. ஏற்கனவே தன்னுடைய மாலையையும் களைஞ்சி வடபத்திர இருக்கா, அப்பவே சாத்தியிருக்கா. இப்போ இந்த மணமாலை மன நேரத்தும் போது கல்யாணம் நடக்கிற பொழுதோ மாலை சாத்தணும் அப்படின்னா அப்ப அவளுக்கு வெட்கமே வரலையாம். எப்பவும் சாத்தின மாலை தானே அப்படின்னுட்டு இவ்வளோ அப்படியே தானே சாத்துறாளாம். அந்த மாதிரி அந்த மாலை சாத்துற பொழுது எல்லாருக்கும் பார்த்துட்டு இருக்காளாம் எல்லாரும். அப்போ பார்த்துட்டு இருக்கிற பொழுது எல்லாம் அந்த பெருமாள் கிரீடத்துல சாத்தின்னு இருக்கிற அந்த மாலை வந்து ஆண்டாள் சூடி களைஞ்ச மாலையை அவர் சாத்தின்னு இருக்காராம். அப்ப என்னன்னா இந்த வண்டுகள் எல்லாம் திருமார்புல இருந்த வனமாலையில இருந்த வண்டுகள் பூரா திடீர்னு அந்த கிரீடத்துக்கு போயிடுத்தான். என்னது வண்டுகள் எல்லாம் அப்படி கிரீடத்துல போய் சுத்தின்னு இருக்கே அப்படின்னு பாக்குறா எல்லாரும். பார்த்தா எல்லா வண்டும் அந்த அதுல இருக்கிற தேனை சாப்பிட்டுண்டு அதுல இருக்கிற சாப்பிட்ட இதுல ரீங்காரம் மட்டும் உட்காந்துருக்கான். அப்படி ரீங்காரம் மட்டும் இருக்கிற பொழுது எல்லாம் அந்த ரீங்காரம் எல்லாம் என்னன்னா மங்களவாத்தியம் மாதிரி இருக்கான், அப்படியே பாட்டு பாடுற மாதிரி இருக்கான். அவ்வளவு வண்டுகளும் அப்படி ரீங்காரம் மட்டும் இருக்கான். அதைத்தான் நம்ம ஸ்ரீ தேசிகன் சொல்றார். இது எல்லாம் கோதை பிராட்டிக்குது கல்யாணத்துக்கு மங்களவாத்தியம் பாடுற மாதிரி இருக்கு அப்படிங்கிறார். உடனே எல்லாரும் அந்த இந்த இந்த பூவுல வந்து யாரு ஆண்டாள் சூடி களைஞ்ச மாலையிலிருந்து வந்த அந்த பூவுல அவ்வளவு தேனும் இதுவும் இருக்கிறதுனால வண்டுகள் எல்லாம் அப்படி ரீங்காரம் மட்டும் இருக்கு. அதுக்கப்புறம் எல்லாம் பாலாலை காலால போய் பாடி எல்லாம் பண்ணிடுறா. பண்ணினதுக்கு அப்புறம் ரங்கநாதர் திருமங்கல்ய தாரணம் பண்றார். ரங்கநாதர் கோதைக்கு மாங்கல்யம் சாற்றினார் எங்கெங்கும் கொண்டாடவே. ரங்கநாதர் கோதைக்கு மாங்கல்யம் சாற்றினார் எங்கெங்கும் கொண்டாடவே. சந்திரபிம்பம் போல் விளங்கும் தேவி திருக்கழுத்தில் செந்தாமரை கரங்களால் மாங்கல்யம் சாற்றினார் ரங்கநாதர். செந்தாமரை கரங்களால் மாங்கல்யம் சாற்றினார் ரங்கநாதர் கோதைக்கு மாங்கல்யம் சாற்றினார் எங்கெங்கும் கொண்டாடவே.
அந்தரத்து தேவரெல்லாம் மலர் சொரியவே விந்தையாக மேளவாத்தியம் தான் முழங்கவே. ஓதி உணர்ந்த விப்ரர் ஹோமம் வளர்க்க வேதியர் வேதம் இசைக்க ரங்கநாதர் கோதைக்கு மாங்கல்யம் சாற்றினார் எங்கெங்கும் கொண்டாடவேன்னு. எல்லாரும் பட்டார் பல்லாண்டு பாடுறார். அவருக்கு சந்தோஷமான சந்தோஷம், குழந்தைக்கு கல்யாணம் ஆயிடுத்து அப்படின்னு. ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே நம் ஆண்டாள் கல்யாணம் ஆயிற்றே. ஆனந்தம் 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 ஆனந்தமே நம் ஆண்டாள் திருமண வைபோகமே, நம் அரங்கர் திருமண வைபோகமே. முப்பத்து முக்கோடி தேவரும் யாவரும் திவ்யமாய் கூடி நின்றார். அங்கு வேதம் முழங்கிட கானம் பொழிந்திட அன்புடன் ஆசி தந்தார். மாதவன் யாதவன் கேசவன் கோவிந்தன் கோதையை கைப்பிடித்தான். அந்த வேளையில் நாம் எல்லாம் கோலாகலமாக கும்மி அடித்திடுவோம், நாம் கும்மி அடித்திடுவோம். மங்களம் மங்களம் மங்களமே. மாது கோதை சமேதனே ஜெயமங்களம் சுபமங்களம். சாது சஜ்ஜன நேசனே விஸ்வாசனே ஜெயமங்களம். ஆடிப்பூரத்தில் வந்துதித்தவள் அன்பனே ஜெயமங்களம். சூடி பூமாலை தந்தவள் இன்பனே சுபமங்களம். ராமன் போற்றிடும் நேமனே ரங்கநாதனே ஜெயமங்களம். பூமனே பரந்தாமனே அருள் நாமனே சுபமங்களம். தாமரை மலர் மாமகள் மணவாளனே ஜெயமங்களம். நேமமாயிரங்க நாயகி அருள் குணாளனே சுபமங்களம்.
ஜெயமங்களம் சுபமங்களம் திருவடி சரணமம்மா கோதாதேவி திருவடி சரணமம்மா. பெரியாழ்வாரின் திருமகளே திருவடி சரணமம்மா. கோதாதேவி திருவடி சரணமம்மா. திருப்பாவை பாடி தந்தாய் கோதாதேவி திருவருள் புரிவாயே. பூவரகர் வாக்குப்படி தாயேனே பாடி பரமனடி காட்டி தந்தாய் கோதாதேவி திருவடி சரணமம்மா. ஸ்ரீரங்கநாதனை மணம் புரிந்தாய் கோதாதேவி குறை ஒன்றும் இல்லை அம்மா. உன்னை சரணடைந்தோம் தாயே, உன்னை சரணடைந்தோம் தாயே, குறை ஒன்றும் இல்லை அம்மா. கோதாதேவி திருவடி சரணமம்மா. கோதாதேவி திருவடி சரணமம்மா. எல்லாருக்கும் எல்லா மங்களையும் அருள வேண்டும் ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினி ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமக.